நாங்கள் வந்து இப்போ சென்னையில் வந்து தக்ஷன் சித்ரான்னு சொல்லிட்டு ஈசிஆர் ரோட்டில் மகாபலிபுரம் போற வழியில் உள்ள ஏரியாவில் தக்ஷன் சித்ரா அப்படிங்கிற மாதிரி வரும். இது வந்து ஒவ்வொரு கல்ச்சர் ரிலேட்டடாக உள்ள வீடுகள் ஃபுல்லாக இங்கே இருக்குது. அதில் வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா பிராமின் ஹவுஸ்ன்னு சொல்லி போட்டு tirunelveli யை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வீடு நம்ம வந்து இப்போ நம்ம nellai life மக்களுக்காக எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இதை பார்க்கவே உண்மையிலே இங்கே வந்து குடியிருக்கிறவங்க உள்ள வீடுக்குள்ள அமைப்பில் அழகாக பண்ணி வச்சிருக்காங்க. மாடம், இந்த மாடம்லாம் அழகாக இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே குனிஞ்சு போகிற மாதிரி தான் ஸ்ட்ரக்சர். ஒரு பிராமின் வீடு எப்படி இருக்குன்னு காட்டியிருக்காங்க. அவெல்லாம் இருக்கக்கூடிய வீடு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எனக்கு பார்க்கும்போதே ஒரு புல்லு இருக்கிற மாதிரியே இருக்கு இந்த வீடோட அமைப்புகள், இந்த மரங்கள், மரத்தால் செஞ்ச விஷயங்கள், பூஜை அறை பாருங்க. ஷே, என்ன ஒரு ஸ்ட்ரக்சர்ல பண்ணிருக்காங்க, ஃபார்ம் பண்ணிருக்காங்க. கொய்யால வாழ்ந்தா இப்படிதான் ஏன் வாழணும்? அவ்வளோ அழகான வீடு அமைப்பு. ஃபுல்லாக நான் வீடியோ கவர் பண்ணுறேன், உங்களுக்கு பாருங்க. ப்ளீஸ் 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 சாரி. இல்லை, ஒவ்வொரு ஹால்லையுமே ஒரு மாடம் இருக்கு. ஸோ விளக்கு வைக்கிற மாதிரி. ஸோ நைட்டு இந்த ரூமுக்கு வந்து வெளிச்சத்துக்காக மாடம் வைப்பாங்க, விளக்கு வைப்பாங்க தெரியுமா? சில வீட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டாலுமே விளக்கு பொருத்தி வைப்பாங்க. இது பின்னாடி உள்ள முத்தம், அதில் பார்த்து துளசி செடி வேற, அம்மி குளவிக்கல், தண்ணி ஊத்துற விடுவ, வெளிச்சம். இப்படிதானே நம்ம tirunelveli யில ஃபுல்லா முந்தி வீடுகள்லாம் இருந்தது. அப்படி இருந்த வீடு தானே இப்போ நம்ம வந்து இப்படி ஆக்கிட்டோம்ல, இப்படி வீடே இடிச்சிட்டோம் நம்ம. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க tirunelveli. இது வந்து எலிமெண்ட்ஸ் ஆஃப் பூஜா, பூஜை ஹாலில் வந்து பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கு. அப்பா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கோம், எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வாழ்ந்திருக்கோம். நல்ல அவ்வளோத்தையும் கலை நயத்தோட அப்படியே பதப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. பிரம்மாண்டத்துக்கு உச்சம் இல்லை. தயவு செஞ்சு நீங்க சென்னை வந்தீங்கன்னா சென்னை சிட்டியை மட்டும் நீங்க கவர் பண்ணாதீங்க. தக்ஷன் சித்ரா இந்த ஏரியாவுக்கு வாங்க. பெரியவங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்து 175, குழந்தைங்களை 12 வயசுக்கு மேலேனா 100 ரூபா, குட்டீஸ்க்கு 12 வயசு வரைக்கும்னா 60 ருபீஸ் தான் சார்ஜ் பண்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு குழந்தைக்கும் சரி பெரியாருக்கும் சரி 500 ரூபா கூட கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு வேல்யூவான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே கேரளா, கன்னடா, தெலுங்கு அவங்க மக்கள் வாழக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சரில் உள்ள வீடுகள், அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாருங்க, இது வந்து செட்டியார் நுழைவாயிலாம். ஸோ அந்த அமைப்பில் இந்த ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்காங்க. இப்போ எப்படி இருக்கு வுட்டில்.
கல் இப்பெல்லாம் தர ஃபுல்லா செங்கல் தலைக்கல். ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டுல இருந்துச்சு இந்த மாதிரி. ஐயோ, இதுல துட்டு வச்சு எடுக்கிறது, நமக்கு தேவையான பொருட்களை வச்சு எடுக்கிறது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மேல வேற இருக்கு பாருங்க, ஜன்னல் மாதிரி இருக்கு. மேல அமைப்புலாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நான் காமிச்சிக்கிறது ஒரு வீடு தான், இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடுகள் இருக்கு. அவ்வளவு அழகான வீடுகளை அமைச்சிருக்காங்க. அப்பா.
இதெல்லாம் வந்து நம்ம ஊர் ஒரிஜினல்.